ஆனி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி ஆஷாட நவராத்திரி. இந்த நவராத்திரியானது வராகி அம்மனின் ஒரு சக்தி வாய்ந்த நவராத்திரி. இந்த பதிவு இந்த ஆஷாட நவராத்திரி எப்படி செய்யணும் என்று முன்ன ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டோம் நேற்று. அந்த வீடியோ பார்க்காம கண்டிப்பாக பாருங்கள். அதற்கான இந்த ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாட்களும் சொல்லக்கூடிய ஸ்லோகங்கள் மந்திரங்களை நம்ம இன்னைக்கு பார்ப்போம். ஒரு மூன்று மூன்று வகையான மந்திரங்களும் அதற்கு மகாவாராகியின் பன்னிரு திருநாமங்களும் நம்ம இன்னைக்கு பார்ப்போம். இந்த ஆஷாட நவராத்திரியில் நீங்கள் கண்டிப்பாக நினைத்தது நடக்க வேண்டும். பணம் பெருக நம்ம சேனலில் வந்து பணம் பெருகிறதுக்கான வ ஸ்லோகங்கள் மந்திரங்கள் எல்லாத்தையும் ஜெபித்து கொண்டு வருகிறோம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ முதலாவதாக நம்ம பார்க்க போகிற மந்திரம் என்னன்னு சொன்னால், நம்ம வந்து கல்வி ஞானம் பெற, ஊர் சபைகளில் பேர் பெற, நம்ம புகழ் பெற இந்த மந்திரத்தை ஜெபிக்கவும். நான் ஓம் க்ரீம் க்ரீம் க்ளீம் நமோ வாராகி மம வாக்மே பிரவேஷ்ய வாக்பலித்தாய. இந்த இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இதற்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகும் மந்திரம் வந்து செல்வ வளம் புகழ் பணம் பெருக, முக்கியமாக பணம் பெருகிறதுக்காக இந்த மந்திரத்தை சொல்லவும். க்ளீம் வாராமுகி க்ரீம் சித்திஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கிரி தனம் வர்ஷயஸ்வாஹா. இந்த மந்திரம் வந்து கண்டிப்பாக செல்வ வளம் பணம் பெருக இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். அடுத்ததாக நம்ம பார்க்கும் மந்திரம், உங்களுக்கு எதிரிகளால் தீமை தொல்லை இருந்தால் இந்த மந்திரத்தை கண்டிப்பாக ஜெயிக்கவும், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஓம் சத்ரு சம்ஹாரி சங்கடஹரணி மம மாத்ரே கிரீம் தும் வம் சர்வாரிஷ்டம் நிவாரய சர்வசத்ரும் நாசய நாசய. நெக்ஸ்ட் வந்து மகாவாராகியின் பன்னிரு திருநாமங்கள் பார்ப்போம். நீங்கள் வந்து இந்த வராகியில் ஆஷாட நவராத்திரியில் வந்து இந்த மந்திரங்கள் ஸ்லோகங்கள் ஜெபிக்க முடியாதவர்கள் இந்த திருநாமங்கள் சொன்னால் போதும். காலையும் மாலையிலும் விளக்கேற்றி வைத்து அந்த திருநாமங்கள் பார்ப்போம். பன்னிரு திருநாமங்கள்: பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமயேஸ்வரி, சம சமயசங்கேதா, வாராகி, போத்ரினி, சிவா, வார்த்தாளி, மகாசேனா, ஆக்ஜசக்ரேஸ்வரி, அரிக்னி. இந்த பன்னிரு திருநாமங்களை நீங்கள் ஒரு நாளைக்கு காலை இரவுன்னு கண்டிப்பாக இரவு சொல்ல முடியாது, ஆறு மணிக்கு விளக்கேற்றி விட்டு அப்போது சொல்லுங்கள்.